In Tiruppavai Pasuram thirty, the benefits one derives by reciting the thirty Tiruppavai songs rendered by Andal are being explained. Krishna churned the ocean in the north. He is the Madhava, being the husband of Lakshmi. He is Keshava, being the person who killed the demon Kesi. Girls with beautiful and graceful shining faces like moon, wearing rich jewels, prayed him and observed the Pavai Nonbu and got what they wanted. Andal has sung the history in these lines in Tiruppavai in ancient Tamil language. Andal, who was born as a daughter of Periyalvar in Puduvai, now known as Srivilliputhur today, Thirumal is the Lord who has strong four shoulders like big mountain. He has beautiful face with red eyes. He is the embodiment of all riches. If we read the thirty Tiruppavai songs given by Andal, we can get the grace and blessings of Thirumal and live happily forever. Tiruppavai முப்பதில் ஆண்டாளின் திருப்பாவையால் வரும் நன்மையை பற்றி கூறப்படுகிறது. திருப்பாற்கடலை கடைந்த மாதவனும் கேசி என்ற அரக்கனை கொன்ற கேசவனுமான கண்ணனே, சந்திரனைப் போன்ற அழகு முகம் கொண்ட செழிப்பான அணிகலன்கள் அணிந்த பெண்கள் வணங்கி பாவை நோன்பு மேற்கொண்டு விரும்பியதை பெற்ற வரலாற்றை அழகிய ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்தை உடைய பெரியாழ்வாரின் மகளான ஆண்டாள் சொன்ன இனிய சங்கத் தமிழில் முப்பது பாடல்கள் பாடி பாமாலையாக தொடுத்திருக்கிறாள். தவறாமல் இந்த திருப்பாவை முப்பது பாடல்களையும் படிப்பவர்கள் உயர்ந்த நான்கு மலைகளை ஒத்த தோள்களை உடையவனும் செந்நிறக் கண்களை கொண்ட திருமுகத்தை உடையவனும் செல்வத்துக்கு அதிபதியுமான திருமாலின் திருவருள் பெற்று என்றும் இன்பமாக வாழ்வார்கள் என்று ஆண்டாள் பாடுகிறாள் சுருட்டி ராகத்தில் அமைந்த திருப்பாவை முப்பதில். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை ஆடி புதுவை அங்க பறை கொண்ட ஆற்றை ஆடி புதுவை பைங்கமல கள்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன பைங்கமல தழ்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலா செங்கண் திருமுகத்து செல்வ திரு மாலா எங்கோ திருவருள் பெற்று இல்புருவர் எம்பாவாய். எங்கோ திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனே கேசவனே திருவாடி பூரத்து ஜெகத்துதித்தாழ்வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழிய பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னாள் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரை தாழ்வாழியே.
உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர் கோதை மலர் பதங்கள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர் கோதை மலர் பதங்கள் வாழியே. கோதை மலர் பதங்கள் வாழியே. கோதை மலர் பதங்கள் வாழியே. மலர் பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.